தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அல்லாஹ் தாலாவின் பேரருளால் இமாம்கள் பேரவையினுடைய தொடர் சேவையில் முத்தாய்ப்பான ஒரு சேவை இந்த ஹிஜ்ரி புத்தாண்டை முன்னிட்டு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பொதுக்கூட்டம். அல்லாஹ் இதை கபூல் செய்வானாக. இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் KMD Mohammed Shahreer MBA தலைவர் தாருசலாம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி அவர்களையும், மிக அற்புதமான முறையிலே கிராத் ஓதிய எங்கள் ஆசிரிய பெருந்தகை JA Nainar Mohammed Baqavi ஹசரத் கபிலா அவர்களையும், மிக அற்புதமான முறையில் தொகுத்து வழங்க இருக்கக்கூடிய முகமது நூர் அவர்கள் ஹாஃபிஸ் அவர்களையும், இன்னும் முன்னிலை வகிக்கக்கூடிய எங்களுடைய நூர் இஸ்லாம் ஜமாத்தின் தகுதிமிக்க முத்தவல்லி ஹாரூன் ரஷீத் சாஹிப் அவர்களையும், இன்னும் செயலாளர் முகமது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்களையும், மேலும் துவக்க உரையாற்ற இருக்கக்கூடிய எங்கள் பள்ளியினுடைய தலைமை இமாம் கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களையும், மிக அற்புதமாக நடுவர் பணியாற்றி வருவதற்காகவும், அத்தோடு மிக அற்புதமான பாடலுக்கு சொந்தக்காரரான KZ Mohammed Jamaluddin Imdani ஹசரத் அவர்களையும், அவர்களுடைய இரு அணியில் பேச இருக்கக்கூடிய முகமது பிலாலி ஹசரத் கிபிலா, ஜியாவுதீன் தாவூதி ஹசரத் கிபிலா அவர்களையும், சையது மஸ்தான் பாக்கவி ஃபைசுல்லா புகாரி ஹசரத் ஆகியோரையும், மிக அற்புதமான வாழ்த்துறையை வழங்க இருக்கக்கூடிய சகோதரர் ஜஸ்டின் ராஜ் அவர்களையும், ஜனாப் அப்துர் ரஹீம் அவர்களையும், இன்னும் நம் எல்லோருக்கும் கடைசியாய் மிக அற்புதமான சிறப்புரையை ஹஜ்ஜை முடித்து அருளை சுமந்ததோடு நமக்கு வழங்க இருக்கக்கூடிய சொல் முரசு நம் ஆசிரிய பெருந்தகை முகமது அபூ தாஹிர் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களையும், நன்றியுரையாற்ற இருக்கக்கூடிய SA Abdul Aziz Altaf Noorani ஹசரத் அவர்களையும், மிக அற்புதமான இந்த விழாவிற்கு அனுமதி அளித்து அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தாருசலாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய பொறுப்பாளிகள், ஆசிரியர்கள், ஊழியர்கள் அனைவரையும் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், தாய்மார்கள், சிறார்கள், குறிப்பாக இந்த போதை விழிப்புணர்வு இந்த பொதுக்கூட்டத்தில் சபதம் எடுக்க இருக்கக்கூடிய இளைஞரணி ஆகியோரையும் இமாம்கள் பேரவை மனமுவந்து வரவேற்பதில் சந்தோஷம் அடைகிறது. வருக, அஹ்லன் வசஹ்லன் மர்ஹபா.